அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மாம்பழ அவதாரம். கதையாசிரியர் நாங்குநேரி வாசல் ஸ்ரீ. கதைப்பதிவு ஏப்ரல் 12, 2019. சென்னை பல்லாவரத்தில் டெக்ஸ் பன்னாட்டு நிறுவனத்தில் மேனேஜர் பதவிக்கான நேர்முக தேர்வு இன்று. என்னுடன் சேர்த்து மொத்தம் 5 பேர் அமர்ந்திருக்கிறோம். மற்ற நால்வரிடமும் பேச்சு கொடுத்ததிலிருந்து தெரிந்தது. எல்லா விதத்திலும் இந்த வேலைக்கு நான் தான் தகுதியானவன். படிப்பு, அனுபவம் எல்லாம் அவர்களை விட எனக்கு தான் அதிகம். இருந்தாலும் மனசுக்குள் இருந்த பதட்டத்தை குறைக்க பக்கத்தில் இருந்தவரிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தேன். மும்பையிலிருந்து இப்ப வேலை பார்க்குற கம்பெனிக்கு அவசரமா மாற்றுதலாகி வந்ததால் படிப்பு சான்றிதழ்கள் எல்லாம் எடுத்துட்டு வரலாம். அப்பா இப்போ 10 மணி விமானத்துல வந்திருப்பார், எடுத்துட்டு வந்துருவார். உங்களுக்கு என்ன சார், 6 ஆண்டு அனுபவம் இருக்கும், இந்த வேலை உங்களுக்கு தான். அவர் உசுப்பேற்றினார். ஒவ்வொருவராக மேலாளரின் அறைக்கு அழைக்கப்படவே மீண்டும் பதட்டம் பற்றி கொண்டது. மிஸ்டர் சம்பத் எனது பெயர் கேட்டு நான் எழுந்து உள்ளே சென்றேன். முறைப்படி எல்லா கேள்விகளுக்கும் தகுந்த விடையளித்த பின்னர் நானாகவே சான்றிதழ் விவரங்களை சொன்னவுடன் அவர் அதை பெரியதாக எடுத்துக்கொண்டது போல் தெரியவில்லை. ஒரு வழியாக வெளியே வந்தவுடன் அடுத்த அரை மணி நேர காத்திருப்பு. எல்லோரும் எதிர்பார்த்தபடியே எனக்கு தான் அந்த வேலை கிடைத்தது. மேலாளர் என்னிடம் நியமன கடிதத்தை கொடுத்து அன்று மாலை 4 மணிக்குள் சான்றிதழ்களை காட்டி அதன் நகல்களை ஒப்படைக்குமாறு கூறினார். அப்பாடா, இப்பதான் மனசு நிம்மதியாயிருக்கும். ஆனா இந்த அப்பாக்கு என்ன ஆச்சு, ஏன் வரல? யோசித்துக் கொண்டே கைபேசியில் அழைத்தேன். மறுமுனையில் அது ஒண்ணுமில்ல தம்பி, நீ உள்ள நேர்முக தேர்வுக்கு போயிருக்கும் போது நான் வந்தேன். ஆனா தவறுதலா மாம்பழத்தை கொண்டு வந்துட்டேன். அதனால தான் திரும்ப உன்னோட குரோம்பேட்டை அறைக்கு வந்துட்டேன். அதை விடு, நீ உன்னோட வேலை முடிஞ்ச உடனே வா, நேர்ல சொல்றேன். என்ன ஆச்சு இவருக்கும்? உடம்பு கிடம்பு சரியில்லையும். முதல்ல ஒரு ஓலா புடிச்சு நேரா குரோம்பேட்டைக்கு போயிடணும். ஆட்டோ புடிச்சா போய் சேர நேரம் ஆயிடும். மனதுக்குள் தீர்மானித்தேன். அப்பா அறைக்கு வெளியே நின்று கொண்டிருந்தார். அந்த விடுதியில் மொத்தம் 10 பேர் தங்கியிருக்கிறோம். அறைக்கு 2 பேர் வீதம். சொல்லிக்கொள்ளும் அளவு வசதி இல்லையினாலும் கல்லூரி மாணவர் விடுதி அளவு கட்டில்கள் மற்றும் இதர வசதிகள் இருக்கத்தான் செய்தது. சாப்பாடு பக்கத்தில் இருந்த மெஸ்ஸில். என் கூட தங்கியிருப்பவர் தனியார் வங்கியில் வேலை செய்பவர். சிக்கனமா இருக்கணும்னா சில விஷயங்களை சகிச்சு தானே ஆகணும். என்னப்பா சம்பத்து, போன காரியம் எல்லாம் முடிஞ்சதா? வேலை கிடைச்சதா? சம்பளம் நீ நினைச்ச அளவுதானே? வேலையில சேர்ந்த உடனே முதல்ல இந்த அறைய மாத்து, வசதியா தனி வீடு புடிச்சுக்கோ. நாங்க வந்தா போனா தங்க முடியும்ல. வா, முதல்ல நாயர் கடையில டீ சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். என்ன இவரு அறக்க பறக்க ஓடி வந்தால் சாவகாசமாக பேசி கொண்டிருக்கிறார். சான்றிதழ்கள் தொலைஞ்சு போச்சா? அதுக்கு தானே இவ்வளவு பீடிகை போடுகிறாரோ? மன ஓட்டத்தை வெளிக்காட்டாமலே அவர் பின் தொடர்ந்தேன். வடை டீ சொல்லிவிட்டு மெதுவாக ஆரம்பித்தார். வர அவசரத்துல பை எதுவும் கிடைக்கல. பத்திரமா கொண்டு வரணுமேனு உன்னோட சான்றிதழ்கள், நீ கேட்ட 2-3 கதை புஸ்தகம் எல்லாத்தையும் வீட்டு பக்கத்துல இருக்கிற 3 பழக்கடையில இருந்து அட்டைப்பெட்டி வாங்கி அதுல கொண்டு வந்தேன். அதுல பாரு, ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு. கடவுளே, அடுத்து இவர் என்ன சொல்ல போறாரோ? மனம் தவித்தது. எல்லாம் சரியா தான் நடந்துச்சு. விமானத்துல இருந்து இறங்கிய உடனே என்னோட பையையும் அந்த அட்டைப்பெட்டி பையையும் கன்வேயர் பெல்ட்ல இருந்து எடுத்து டிராலில வச்சு கொடுக்க ஒருவர் உதவி செஞ்சார்.
அப்புறம் அதை தள்ளிட்டே வந்து டாக்ஸியில பிடிச்சப்போ டிரைவர் எல்லாத்தையும் எடுத்து டிக்கியில் வச்சார். நேரா அங்கேருந்து உன்னை பார்க்கத்தான் வந்தேன். அங்க வந்து பிரிச்சு பார்த்தா அந்த பெட்டியில மாம்பழங்களா இருக்கு. யாரோ பெட்டி மாத்தி எடுத்து போயிட்டாங்க போல. உனக்கு தெரிஞ்சா பதட்டம் ஆயிடுவேன். அதான் என்ன பண்ணணும்னு தெரியல. உன்னோட அரை வாசல்ல வந்து ஒரு மணி நேரமா நிக்கிறேன். என்னப்பா நீங்க திரும்ப விமான நிலையம் போய் கேட்க வேண்டியதானே? ஆமாம், இது மேல பெயர் போட்ட சீட்டு ஒட்டியிருப்பாங்களே, அது எங்க? இதை துறக்க அவசரத்துல அதை தூக்கி எறிஞ்சிட்டேன், மெதுவாக சொன்னார். இப்ப இந்த டீ ரொம்ப அவசியம். வாங்க முதல்ல விமானம் நிலையம் போகலாம். அவசரமா கிளம்பி அந்த தனியார் விமான நிறுவனத்தின் கவுண்டரை அடைந்தவுடன் அங்கு பணியில் இருந்த பெண் எந்தவித பதட்டமும் இல்லாமல் பொறுமையாக பதில் சொன்னாள். நீங்க வைத்திருக்கிற பெட்டியில ஒட்டியிருந்த சீட்டை காண்பிச்சா உடனடியா மாற்றி எடுத்து சென்ற நபரை கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அதுல அவர் பெயர் இருக்கு. இப்போ பெட்டி உங்ககிட்ட இல்ல, அதனால் கொஞ்ச நேரம் காத்திருங்க. பெட்டி கொண்டு வந்தாலும் அதன் மேல் ஒட்டப்பட்ட சீட்டு இல்லைனா மனதிற்குள் நினைத்து கொண்டேன். இன்னைக்கு காலையில் வருகையில யார் இருந்தாங்களோ அவங்ககிட்ட யாராவது இதை பத்தி விசாரிச்சாங்கன்னு கேட்போம். அப்படி இல்லைன்னா இதை மாத்தி எடுத்துட்டு போன நபர் தானா கூப்பிட்டாதான் எங்களால் தகவல் சொல்ல முடியும். நல்ல வேளை 15 நிமிடத்தில் வருகையில டியூட்டி பார்த்த பெண் எதிரில் நின்றாள். அவள் கையில் ஒரு சிறிய துண்டு காகிதம். இன்னைக்கு காலை மும்பை சென்னை விமானத்துல மொத்தம் 40 அல்போன்சா மாம்பழ பெட்டிகள் வந்துச்சு. அதுல 37 பெட்டிகள் நங்கநல்லூர் சாய்பாபா கோவிலுக்கு பிரசாதத்துக்காக போகுதுன்னு அந்த பயணி சொன்னாரு. 2 பெட்டிகள் உங்களை மாதிரி தனி நபரோடது. மதுரை போன் நம்பர் இருக்கிறதால அவர் மதுரைக்கு போயிருக்கலாம். நங்கநல்லூர் பயணிய முதல்ல கூப்பிடலாம். அவர்கிட்ட இல்லைன்னா மதுரை பயணிய கூப்பிடலாம். மனசுக்குள் ஒரு சிறு சந்தோஷம். இந்த பெண் இவ்வளவு உதவியா இருக்காளேன்னு தனியார் விமான நிறுவனங்கள் நல்லா தான் சேவை பண்றாங்க. அதற்குள் மதியமாகிவிட்டதால் அந்த பெண்ணிடம் என்னை வாங்கி கொண்டு நானே நேரில் செல்ல தீர்மானித்தேன். பயணிகளின் தொலைபேசி எண்களை அவர்களின் அனுமதியின்றி தர மாட்டார்கள். நல்ல வேளை நங்கநல்லூர் பார்ட்டி நல்லவர் போல முகவரியும் கொடுத்து விட்டார். நேராக அவரை சந்தித்தவுடன் அவர் எங்களை மாலை 5 மணி சாயி பஜனுக்கு இருந்துவிட்டு போக வேண்டும் என்று வற்புறுத்தினார். பெட்டி கிடைக்கும் வரை எல்லாம் சொல் பேச்சு கேட்டு தானே ஆகணும். சார், என்னோட பெட்டி என்ன ஆரம்பித்தவுடன் சாயி சந்நிதிக்கு தானே போக போறோம். அங்க எல்லாம் அல்போன்சா மாம்பழ பெட்டிகளை அனுப்பியாச்சு. பாபா ஆசீர்வாதத்தோட உங்க பெட்டி உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்படாதீர்கள் என்றார். அவரின் மகனுடைய 37வது பிறந்த நாளுக்கு 37 பெட்டிகள் சமர்ப்பிக்கிறாராம். அவன் மகன் நங்கநல்லூரில் தான் பிறந்தானாம். ஒவ்வொரு வருஷமும் பிறந்த நாளைக்கு இங்கு வருவாராம். அவருடைய எந்த பேச்சிலும் என் மனம் லயிக்கவில்லை. ஒரு வழியாக பாபா கோவில் சென்று ஒவ்வொரு மாம்பழம் பெட்டியாக பார்த்து என்னுடையது இருக்கிறதுன்னு தெரிஞ்ச பிறகுதான் உயிரே வந்தது. சாயி பஜனில் கலந்து கொண்டு மனம் லயிக்க பாடினேன். பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் முதுகை தட்டி கூப்பிடவே திரும்பி பார்த்தேன். காலையில் எனக்கு நேர்முக தேர்வு செய்த மேலாளர். என்ன சொல்ல என்னை யோசிக்க முன்பே அவரே பேசினார். கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். உங்க சான்றிதழ்கள் மாம்பழ அவதாரம் எடுத்ததுக்கு உங்க அப்பா மட்டுமல்ல, என் தம்பியும் தான் ஒரு காரணம். அதனால் நாளைக்கு கொண்டு வந்து கொடுங்க. பாபாவை உங்களை கூப்பிட்டு ஆசீர்வாதம் செஞ்சு ஒரு பெட்டி அல்போன்சா மாம்பழத்தை கொடுத்திருக்கார். மறக்காம நாளைக்கு அதை எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் கொடுங்க. உங்க அப்பா சொன்னார், பெட்டியை இங்க கொண்டு வர மறந்துட்டீங்கன்னு.
அப்பதான் ஞாபகத்துக்கே வந்தது. இவ்வளவு நேரமும் என் பெட்டி என் பெட்டி என கேட்டுக்கொண்டே இருந்தேன். அவருடைய திரும்பி கொடுக்கணும்னு நினைக்கவே இல்லையே. எது எப்படியோ கத்தி போய் வாலு வந்த கதை போல மாம்பழம் போய் என் சான்றிதழ்கள் வந்தா சரிதான் மனதிற்குள் நினைத்து கொண்டேன். இன்றைய சிறுகதையில் தங்களின் உடைமைகளை தாங்களே பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கல்வி சான்றிதழ் ஒருவரின் கல்விக்கான அடையாளம். அதை எப்பொழுது நாம் கவனமாகவும் பத்திரமாகவும் பார்த்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.